அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்ணதாசன் கவிதைகளில் மொத்த தொகுதிகள் ஏழு. ஏழு தொகுதிகளையும் நன்றாக படித்ததற்கு பிறகு எனக்கு ஒரு ஆசை, கண்ணதாசன் கவிதைகளில் நாம் ஒரு ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்தால் என்ன, ஒரு ஆய்வு சமர்ப்பித்து எம்ஃபில் பட்டம் பெற்று விடுவது என்கின்ற ஒரு ஆசையில் விண்ணப்பித்தேன். அதன்படி விண்ணப்பித்து எம்ஃபில் படித்துக் கொண்டிருக்கிற போது ஆய்வு கட்டுரை எழுதக்கூடிய அந்த வழிகாட்டி ஆசிரியரை தேர்வு செய்ய வேண்டும். அப்படி எங்களுக்கு பாடம் நடத்த வந்த ஆசிரியர்கள் அவர்கள் எல்லாரும் சொன்னார்கள், என்னை தேர்வு செய்தால் நான் எல்லா பணிகளையும் முடித்து கொடுத்து விடுவேன் என்று எல்லாரும் சொன்னார்கள். ஒரே ஒருவர் மட்டும், நான் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன், நீங்கள் தான் எழுத வேண்டும், எழுதுவதற்கு என்னென்ன அவர்கள் அவரை நான் தேர்வு செய்தேன். தம்பி, நான் உங்களுக்கு பெரிய அளவிலே உதவி செய்ய மாட்டேன், நீங்கள் தான் எழுத வேண்டும் என்று அவர் சொன்னார். அதற்காகத்தான் ஐயா உங்களை நான் தேர்வு செய்திருக்கிறேன் என்று அவரிடத்திலே சொன்ன பொழுது மிகவும் முதலில் தட்டி கொடுத்து பாராட்டி, நீங்கள் எழுதுங்கள், எல்லாம் எழுதி எடுத்துக்கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்கு அதை எப்படி வடிவமைப்பது என்ற தகவல்களை உங்களுக்கு தருகிறேன் என்றார். அதன் அடிப்படையிலே நான் ஆய்வு கட்டுரையை எழுதி அவரிடத்திலே கொண்டு போய் கொடுத்து அதை சரியான முறையில் வடிவமைத்து அச்சிட்டு அது சமர்ப்பி சமர்ப்பித்து அது நேர்காணல் நடந்தது. அந்த நேர்காணலில் நான்கு பேர் உட்கார்ந்துட்டு கேள்வி கேட்டாங்க. அவர்களுக்கு கேள்வியெல்லாம் எதை நோக்கி இருந்தது என்றால், இந்த கட்டுரையை நீங்கள் தான் எழுதினீர்களா என்று அவர்கள் கேட்டார்கள். ஆமாம் ஐயா, நான் தான் எழுதினேன். இல்லை, உங்களுக்கு ஒன்றும் மார்க்கெல்லாம் குறைச்சிட மாட்டோம், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், யார் எழுதினது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் திரும்ப திரும்ப நான் தான் எழுதினேன் என்று நான் சொன்னேன். சொன்ன பிறகு அவர், அப்படி என்றால் கண்ணதாசன் கவிதைகளிலே வரலாற்று பதிவுகள் என்ற தலைப்பை எடுத்திருக்கிறீர்கள், நன்றாகத்தான் இருக்கிறது. அப்போ கண்ணதாசன் கவிதைகளிலே ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள் என்று அவர்கள் கேட்டார்கள். நான் உடனே சொன்னேன், கண்ணதாசன் அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், ஒரு கவிதை எழுதுவதற்காக ஒரு பேனாவையும் தாளையும் எடுத்துக்கொண்டு மாமரத்துக்கு அடியிலே போய் உட்கார்ந்து கொள்கிறார். ஒரு கற்பனையாக அந்த கதை அந்த கவிதை இருக்கும். தூக்கம் வந்து விடுகிறது, தூங்கி விடுகிறார். அந்த தூக்கத்திலே அவர் வந்து சொர்க்கத்துக்கு செல்கிறார். கனவு வருகிறது, கனவுடைய சொர்க்கத்துக்கு செல்கிறார். அந்த சொர்க்கத்திலே யாரெல்லாம் இருந்தார்கள் என்று அந்த கவிதையிலே விவரித்திருப்பார். நோக்காடில்லாத நுவலறிய பாவையரும் சாக்காடறியா தமிழரசர் பரம்பரையும் வேழப்படையும் விற்படையும் காற்படையும் ஆழப் படித்த அமைச்சர் பெருங்குழுவும் சூழ்ந்தே உரையாடி துயரின்றி வாழ்ந்திருக்க கண்டேன் கலிகொண்டேன். அங்கே ஆணழகன் ஒருவன் இருந்தான். யாரப்பா நீ, உந்தன் ஊரென்ன பேரென்ன கூறப்பா என்றான். கொதித்தேன், விழி சிவந்தேன். என் பேரா தெரியாதா, என்ன இது அநியாயம்? பாடு பாடென்று பாதத்தை தாங்கி வர மா கவிஞர் பொன்னுலகில் மன்னவனாயிருந்த என்ன எரியாயா, இழந்தாயே பேரின்பம் என்று அவன் சொல்லிவிட்டு என்னை ஒரு மன்னன் முன் அழைத்துச் சென்றான். அங்கே குலோத்துங்கன் இருந்தான். குலோத்துங்க சோழன் என்னை ஆறத் தழுவி, யாரப்பா தமிழராணி, தமிழ்நாட்டிலிருந்து வருகிறாயா என்று தழுவி கொண்டான். தமிழ்நாட்டு நிலைமையெல்லாம் கூறு என்று அவன் கேட்டான். நான் தமிழ்நாட்டு நிலைமையிலே சொன்னேன். இங்கே இந்தி என்ற மொழி உள்ளே புக பார்க்கிறது என்ற செய்தியை சொன்னேன். அதற்கு குலோத்துங்கன் மிகவும் வருத்தம் முற்று, நான் ஆண்ட நாளில் நடந்த தமிழுலகம் தேனாய் திருவாய் தீந்தமிழர் மாளிகையா வீர பெருமாந்தர் வீற்றிருந்த பொன்னாடாய் கொண்டு திகழ்ந்ததப்பா, குறைவின்றி வாழ்ந்ததப்பா. அந்நாளில் கீழிறங்கி வாடுகிறார் தமிழர் என வழுத்தும் தமிழழகா, தூய தமிழ் குருதி துடிக்கிறதை என் செய்வேன் என்று துடித்தான். பின்னழைத்துச் சென்ற பேரரசன் தமிழ் மண்டபத்தை காட்டுவித்தான். அங்கே கூத்தன் இருந்தான், குறளரசர் அங்கிருந்தார். வார்த்தை தமிழுக்கு வழங்கும் தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான். கவிகால மேகமன்னும் வம்பன் இருந்தான். வயதான தமிழ்ப்பாட்டி ஔவை இருந்தாள். அரசியோடு சீதனமாய் புலிசோழ நாடடைந்த புகழேந்தி அங்கிருந்தான். நக்கீரன் நப்பூதன் நன்னாகன் நப்பசலை ஓக்கூர் மாசாத்தி ஒன் சாத்தா சினம்பெடுத்த தக்கோன் இளங்கோ அனுபவித்த இன்பமெல்லாம் அள்ளி மணக்கப்படும் திரிகூட ராசப்பன் தேரெழுந்தூர் கம்பனுக்கே ஆண்பாலும் தேனும் அரம்பு முதல் முக்கணியும் சேர்த்து படைத்திட்ட சடையப்ப வள்ளல். எத்தனை பேர் எத்தனை பேர் எல்லாம் தமிழொழுகும். அப்படி தமிழ் மக்களையெல்லாம் கனவிலே பார்த்து கொண்டிருந்த கண்ணதாசன் மாங்கனி ஒன்று தலையிலே விழுந்து கனவு கலைந்து போனதாம். கனவு கலைந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டை பார்க்கிறார். தமிழ்நாட்டிலே தமிழ் தெளிவாக இல்லை. வேற்றுமொழி எல்லாம் உள்ளே புகுந்து தமிழை இடையூறு வந்ததாக கண்ணதாசன் குறிப்பிடுகிறார். இவ்வாறு அந்த கவிதையை சொல்லி அங்கு பேராசிரியர் பெருமக்கள் எல்லாம் மிகவும் சிறப்பு என்று நீங்கள் தான் எழுதிக்கிறோம் என்று நம்புகிறோம் என்று அவர்கள் சொல்லி மதிப்பெண்ணை எனக்கு அதிகமாக வழங்கி அந்த எம்ஃபில் பட்டத்தை முடிப்பதற்கு உதவினார்கள். அன்பிற்கினிய நண்பர்களே, உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் கதை கவிதையின் மீது ஈடுபாடு வர வேண்டுமா? கவிதையை சுவைக்க வேண்டுமா? வலைஒலி இலக்கியம் என்ற எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.